அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உரிச்ச முறல் கருவாடு என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் எண்ணெய் விட்டு பூண்டு, வரமிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கான கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு இடையில நம்ம இதுக்கு தேவையான அளவு புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல் எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கருவாடை சுடுதண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது எங்கள் வீட்டு செடியிலேருந்து பறித்த கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காங்க. இதில் நான் ரெண்டு எடுத்து குழம்புக்காக சேர்க்க போகிறேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து குழம்புக்கு தேவையான மல்லித்தூள் மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசம் போக வரைக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய், இதுக்கு குழம்புக்கு தேவையான தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மூடியிலேயே பாதி தான் எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சாச்சு. நம்ம இப்போ தாளிச்சிடலாம் குழம்ப. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வரமிளகாய் ரெண்டு எடுத்துருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இது கூட கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சதும் நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச அப்புறமா நம்ம சேர்க்க போகிறது வெந்தயம், டேஸ்ட்டுக்காக அதை சேர்த்துக்கலாம். வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் நம்ம மிளகாயெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா கலக்கி விட்டலாம். கலக்கி விட்டுட்டு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து பச்சை வாசனை போக வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம், நமக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு. இப்போது நம்ம இந்த கருவாடை அலசி எடுத்து வச்ச கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசணுங்க. ஓகே, இப்போ கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, நம்ம கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை மேலே தூவி விட்டு ஆஃப் பண்ணிடலாம்.